சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. புன்னகை ராமாயணம் சுந்தர ஸ்பந்தத்தின் 43வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப நாம வந்திருக்கும் திருத்தலம் என்னன்னா, ஏற்கனவே எந்த திருநாங்கூரில் இருந்தோமோ அதே திருநாங்கூர்ல தான் திரு செம்பொன்செய் கோவில் என்ற திவ்ய தேசம். இந்த திருநாங்கூரிலேயே பல திவ்ய தேசங்கள் உண்டு. இது திரு செம்பொன்செய் கோவில் என்ற திவ்ய தேசம். செம்பொன் அரங்கராக பெருமாள் எழுந்தருளியிருக்கிறார். சரி, இதற்கும் ராமாயணத்துக்கும் என்ன தொடர்புன்னு கேட்கிறீர்களா? இந்த திருநாங்கூர் திவ்ய தேசங்கள்லயே ராமபிரான், சாட்சாத் ராமபிரானே வந்து பூஜித்த திருத்தலம் இந்த செம்பொன்செய் கோவில் என்பது. ஏன்னா இந்த ஊருக்கு ராவணவதமான பின் ராமபிரான் வந்து தங்கத்தாலேயே ஒரு பசுமாடு செய்து அதை தானம் செய்தானாம். அந்த தங்க பசு, பசுனா உயிருள்ள பசுமாடு இல்லை, தங்கத்தால் பசுமாடு தானம் பண்ணியிருக்கான். அந்த தங்கத்தை கொண்டே மேற்கொண்டு இந்த கோவிலினுடைய விமானம், மேற்கொண்டு கருவறை, கட்டிடங்கள் அதெல்லாம் அந்த தங்கத்தை கொண்டே அந்த காலத்தில் ராமபிரானால் நிர்மாணம் பண்ணப்பட்டன. அப்படி ராமபிரான் வந்து இங்கே கோவில் கட்டி இந்த செம்பொன் அரங்கர் என்னும் பெருமாளை வழிபட்டிருக்கிறார் என்று இந்த ஊரினுடைய ஸ்தல புராணம் சொல்கிறது. அப்போ இந்த மண்ணில் நாம உட்கார்ந்துருக்கோம்னா இது ராமனுடைய திருவடிப்பட்ட மண். அங்கே இருந்து கொண்டு ராமபக்தனான ஹனுமானுடைய பெருமையை சொல்லும் சுந்தரகாண்டத்தை அனுபவிக்கிறோம்னா அது ஒரு தனி பாக்கியம் தானே. அதுவும் இங்கே பாருங்கள், அல்லிமாமலராள் தாயார் சன்னதியில தாயார் திருவடிவாரம். இந்த அல்லிமாமலராள் தாயாருக்கு ஏற்றம் என்னன்னா, இந்த தாயாரை சேவிச்சாலே போதும். மற்ற பொதுவாக பெருமாள் தாயார்ட்ட நாம பிரார்த்தனை பண்ணா பாபங்கள்லாம் நீங்கும். இந்த அல்லிமாமலராள் தாயாருக்கு மட்டும் என்ன ஏற்றம்னா, நீங்க வாயை திறந்தோ மனசாலையோ பிரார்த்தனை பண்றேள் இல்லைங்கிறதெல்லாம் அப்புறம், தாயாரை சேவிச்சுட்டேள் இல்லையா, சேவித்தாலே கஷ்டங்கள் தீருமா, அவ்வளவு ஏற்றம் பெற்றவள் அல்லிமாமலராள் என்ற இந்த தாயார். அந்த தாயாருடைய திருவடி வாரத்துல புன்னகை ராமாயணத்தின் சுந்தர ஸ்பந்தத்தில் மேற்கொண்டு உள்ள சில பகுதிகளை எல்லாம் நாம் இப்போது காண்போம். இப்போ காட்சி உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நம்புகிறேன். சீத்தை ராமனுக்கு சுந்தரகாண்ட சம்பவங்களை எல்லாம் எடுத்து சொல்லிக் கொண்டே வந்தாள். அதுல அசோகவனத்தை ஹனுமான் எப்படி துவம்சம் பண்ணா என்கிற அந்த விஷயத்தை சீத்தை ராமபிரானுக்கு எடுத்து சொன்னார். சொல்லிட்டு அத்தனையும் பண்ணிட்டு ஹனுமான் அப்படியே பணிவோடு வினயத்தோடு கைகூப்பின் வந்து நின்னான்னு சொன்னா. அந்த வினயத்தை, ஹனுமானுடைய பணிவை எண்ணி Rama புன்னகை செய்தான். அந்த புன்னகையை நிலவொளியோடு ஒப்பிட்டாள் சீதை. ராமனுடைய முகமே நிலவு, அந்த புன்னகை நிலவொளி என்று ஒப்பிட்டாள்னு பார்த்தோம் அல்லவா?
அந்த ஒப்பீடு அப்படியே தொடர்றதான். சுந்தர ஸ்பந்தமோ இல்லையோ, புன்னகையின் சௌந்தரியத்தை அப்பப்ப வர்ணிச்சுட்டே இருக்கணும். அதனால வெறும் காட்சியை மட்டும் சொல்லாமல் புன்னகையின் வர்ணனையும் அப்படியே நடுவுல வந்துட்டே இருக்கு. இப்ப அதன் தொடர்ச்சி தான் இந்த 43வது ஸ்லோகம். ராமனுடைய முகத்தில் நில ஒளி போல் புன்னகை பூத்திருக்கு இல்லையா, அதை மற்றொரு கோணத்தில் சீத்தை ரசிச்சு ராமன்ட்ட சொல்றாளாம். அதை கேட்டு ராமன் புன்னகை செய்கிறான். நீங்களும் அதை ரசிக்க தயாராக இருப்பீர்கள். உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பும் ஹனுமான் முன்பும் வாங்கோ ஸ்லோகத்தை முதல்ல சேவிச்சுடுவோம். சுந்தர ஸ்பந்தம் 43வது ஸ்லோகம். ஸ்வாமின் வாத சிசோ கதம் ஹி பகவன் ஸ்ரீர்தக்ஷிணஸ்யோதிதா த்வன்மந்தஸ்மித சந்திரிகா ச சுபகா தத்ரோதிதா சோபதே அஸ்மின் ஸ்ரீ வடுவூர் வனே சுபவனே கிரீடாபராயாஸ்த்வயா கோப்யானந்த பயோநிதிர் மனசிமே சம்வர்ததே சம்பிரதம். சீதை ராமன்ட்ட சொல்றான், சுவாமின் சுவாமியே, வாத சிசோஹோ கதம் ஹி பகவன் ஸ்ரீ தட்சிணஸ்யோதிதா. தட்சிணம்னா தென் திசைன்னு அர்த்தம், வாத்தனா காற்றுன்னு அர்த்தம். தென் திசையிலிருந்து வடக்கு நோக்கி வரக்கூடிய காற்றுக்கு தென்றல் காற்றுன்னு பேரு. கோடை கொண்டல், வாடை தென்றல், இப்படி காற்றுக்கு பல பெயர்கள் உண்டு. எந்த திசையிலிருந்து வருகிறதோ அந்த திசையை பொறுத்து காற்றுக்கு பெயர். அப்படி தென் திசையிலிருந்து வரக்கூடிய காற்றுக்கு தென்றல் காற்று என்று பெயர். அது ரொம்ப இனிமையானது. பொதுவாக மாலை நேரத்தில் வரும்பா, மாலை தென்றல், மாலை நேர தென்றல் என்றெல்லாம் கவிஞர்களின் பிரயோகமும் நீங்கள் பார்க்கலாம். அப்போ அந்த மாலை நேரத்தில் தென்றல் வரும்போதுதான் மல்லிகை பூ பூக்குமா. அந்த மாலை நேர தென்றல் வரும்போதுதான் நிலவு சந்திரோதயம் என்பதும் அந்த மாலை நேரத்துலதான் ஏற்படுமா. இப்ப சீதை என்ன சொல்றா, தென் திசையிலிருந்து அந்த மாலை தென்றல் என்பது புறப்பட்டு வருகிறது அல்லவா, தென் திசையிலிருந்து தென்றல் காற்று புறப்பட்டு வருவது போல வாத சிசோகோ காற்றின் மகனாகிய ஹனுமானும் ஸ்ரீர் தட்சிணஸ்யோதிதா தென் திசையிலிருந்து தான் புறப்பட்டு ராமன்ட்ட வரான். அதாவது சீதையிடம் சூடாமணியை பெற்றுக்கொண்டு அதன் பின் ராமனை நோக்கி வரார்னா இலங்கை தெற்கே இருக்கிறது, ராமன் அப்போது கிஷ்கிந்தைக்கு வெளியில மலைப்பகுதியிலே இருக்கிறான். அப்போ அங்கிருந்து இங்கே வர வேண்டும் என்றால் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி தானே வரணும். அப்போ ஒரு தென்றல் காற்று தெற்கில் இருந்து வடக்கு நோக்கி வருவது போல அந்த வாயு காற்றின் மகனாகிய ஹனுமான் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வரான். அந்த தென்றல் காற்று வீசும்போது என்னென்ன நடக்கணும்? மல்லிகை பூ மலரணும், நிலவு உதித்து ஒளி வீசணும். அந்த ரெண்டும் நடந்ததுன்னா சீத்தை எப்படின்னா, துவன் மந்தஸ்மித சந்திரிகாச்ச சுபகா. சான்ஸ்கிரிட்ல சுபகானா அழகுன்னு ஒரு அர்த்தம், மல்லிகை பூ என்றும் ஒரு அர்த்தம். அதனால துவன் மந்தஸ்மித சந்திரிகா, சுவாமி அந்த ஹனுமான் தென் திசையிலிருந்து உங்களை நோக்கி வந்தானே, அதை பார்க்கவும் ஹனுமானுடைய வருகையை பார்த்தவாறே உங்கள் முகத்தில் நிலவு உதித்து விட்டது. அதாவது நில ஒளியாக புன்னகை தோன்றியதாலே உங்கள் முகத்திலே ஒரு சந்திரோதயம் என்பது புன்னகை வடிவிலே ஏற்பட்டது. அது மட்டும் இல்ல, ராமனுடைய பற்கள்லாம் ரொம்ப அழகு இல்லையா, அந்த பற்களை வெளிப்படுத்தி நீங்கள் புன்னகை செய்யும் போது மல்லிகை பூ மலர்ந்தது போல் இருந்தது. அதனால தத்ரோதிதா சோபத்தே, இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டுடுத்து. அப்ப இதை அப்படியே நீங்க மனக்கண்ணுல நினைச்சு பாருங்க, ரொம்ப நன்னா ரசிக்கலாம். இதை அடியன் சொல்லும் போதே பாருங்க, இங்க லேசா காத்து வீச ஆரம்பிச்சுடுத்து. ஆக தென்றல் காற்று என்பது வீசும்போது மல்லிகையும் மலரும், சந்திரன் உதித்து ஒளி வீசும். ஹனுமான் தென்றல் காற்று போல, தென்றல்னா தெற்கேந்து வரணும், இவரும் காற்றின் மகன்தான். தெற்கேந்து புறப்பட்டு ஹனுமான் ராமனை நோக்கி வந்து கண்டேன் சீதையைன்னு செய்தி சொல்ல போறார். அந்த சமயத்தில் என்னாச்சான், அப்படி தென்றலாக ஹனுமான் வந்ததாலே Rama முகத்தில் மல்லிகை மலர்வது போல பற்கள் எல்லாம் வெளியே தெரிந்தன. சந்திரன் உதித்து சந்திரோதயம் நிலவொளி வீசுவது போல அந்த புன்னகையிலே முகம் ஒளி வீசியது. இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டது. சீதை சொன்னாலாம், இது உங்க முகத்துல மட்டும் இல்ல, வடுவூரிலும் அதே நிலை. ஏன்னா இப்ப ஹனுமானோடு சீதை Rama எல்லோரும் வடுவூருக்கு வந்து இந்த சரித்திரத்தை அனுபவிக்கிறா இல்லையா? அதனால ஹனுமான் வடுவூருக்கு வந்ததுனாலோ என்னமோ, அஸ்மின் ஸ்ரீ வடுவூர் வனே சுபவனே கிரீடாபராயாஸ்துவயா, இந்த ஊர்ல உங்களோடு ஆனந்தமாக விளையாடணும்னு நானும் வந்தேன். வடுவூரிலும் பாருங்கள், தென்றல் காற்றும் வீசறது, சந்திரோதயமும் ஆயிடுத்து, மல்லிகைகளும் இங்கே பூத்திருக்கின்றன. கோப்பியானந்த பயோநிதிர் மனசிமே சம்வர்த்ததே சாம்பிரதம். சந்திரனை பார்த்தா கடல் பொங்கும்னு சொல்லுவா. சீதை சொல்றா, உங்கள் முகத்திலே புன்னகை என்ற சந்திரோதயத்தை நான் பார்த்தேன். இப்ப இங்க வடுவூர்ல வந்து இதை பார்த்த எனக்கு உள்ளத்தில் ஆனந்த கடல் பொங்குகிறது. அப்போ சந்திரனை பார்த்தால் கடல் பொங்கும். சந்திரன் ராமச்சந்திரனுடைய முகத்தில் புன்னகை என்ற சந்திரோதயத்தை பார்த்தால் என் உள்ளத்திலே ஆனந்த கடல் பொங்குகிறது, அவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறேன் நாளா சீதை. அப்போ இதுவும் நம்ம ரொட்டீன் ஃபார்மேட்ல பார்க்க வேண்டிய ஸ்லோகம் கிடையாது. இதுவும் புன்னகையினுடைய அழகான வர்ணனை. இது அழகா இந்த காட்சியை நினைச்சு பாருங்க. தென்றல் காற்று மாலையில வீசுறது, மல்லிகை மலர்றது, சந்திரன் உதிக்கிறது, அதை பார்த்து கடல் பொங்கிறது. தென்றல் தெற்கேந்து வீசுவது போல வாயுபுத்திரன் தெற்கேந்து ஹனுமான் கிளம்பிட்டார். அதனால Rama முகத்துல பற்கள் மல்லிகையாக பூத்தன. அவன் முகத்திலே புன்னகை அது அப்படியே சந்திரோதயமாக உதித்தது. அதை பார்த்தால் என்னாகணும்? கடல் பொங்கணும். சீதையின் உள்ளத்திலே ஆனந்தம் கடலாக பொங்கியது. இந்த சம்பவம் Rama முகத்துல மட்டும் இல்ல, வடுவூர்லயும் நடக்கிறது. ஏன்னா வடுவூரிலும் ஹனுமான் வந்ததாலே, ஹனுமான் என்னும் தென்றல் வந்ததாலே க்ஷேத்திரத்துல பார்த்தாலும் மல்லிகைகள் பூத்து குலுங்குகின்றன, சந்திரோதயம் என்பது ஆகியிருக்கிறது, ரம்யமா இருக்கு. அப்போ முகத்திலும் அதே அனுபவம், வடுவூரிலும் அதே அனுபவம். அதனால சீதைக்கு ஆனந்தம் மேலும் அதிகரிக்கிறது என்பதுதான் இந்த ஸ்லோகத்தின் கருத்து. இப்படி சீதை இதை ராமபிரானிடம் சொல்கிறாளாம். ஆக இந்த ஸ்லோகத்தை யாரெல்லாம் ரசிக்கிறாளோ அவர்களுக்கும் ராமச்சந்திரனுடைய முகத்திலே அந்த புன்னகை என்ற சந்திரோதயத்தை அனுபவிக்கும் பாக்கியம் பெற்று அவளுக்கும் உள்ளத்துல ஆனந்த கடல் பொங்கும். சந்திரனை கண்டால் கடல்ல டைடு பொங்குவது போல ஆனந்த கடல் உள்ளத்திலே பொங்க, ஆனந்த கடலிலே மூழ்க வாங்கோ இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். சுவாமின் வாத சிசோ கதம் ஹி பகவன் ஸ்ரீர்தக்ஷிணஸ்யோதிதா த்வன்மந்தஸ்மிதசந்த்ரிகா ச சுபகா தத்ரோதிதா சோபதே அஸ்மின் ஸ்ரீ வடுவூர் வனே சுபவனே கிரீடாபராயாஸ்த்வயா கோப்யானந்த பயோநிதிர்மனசி மே சம்வர்ததே சம்பிரதம்.
என்று சொல்வோம். ராமச்சந்திரன் அருளால் உள்ளத்தில் மகிழ்ச்சி கடலாக பெருகும். நன்றி, வணக்கம்.